பிஸ்மில்லா அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ். கண்ணியமானவர்களே, சகோதரர்களே, நேர்களே, தாய்மார்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையில் எல்லா விடயங்களுக்கும் அழகான முன்மாதிரி இருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உலகத்திலே ஒரு பொறுமைசாலியாக வாழ்ந்ததை போன்று அல்லாஹ் தனக்கு கொடுத்த சின்ன சின்ன சாதாரணமான பாக்கியங்கள், அருட்கொடைகளுக்கும் நன்றி உள்ளவர்களாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்ந்திருக்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களை போன்று டாம்பிக வாழ்க்கை வாழவில்லை, ஆடம்பரமாக வாழ்க்கை ஆடம்பரமான வாழ்க்கை வாழவில்லை, எங்களை போன்று வயிறு படைக்க சாப்பிடவில்லை, எங்களை போன்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிருதுவான மெத்தைகளில் தூங்கவில்லை, கனரக வாகனங்களில் பயணிக்கவில்லை, சாதாரண ஒரு வாழ்க்கை வாழ்ந்திருக்கிறார்கள் என்பதையெல்லாம் நாங்கள் மிக தெளிவாக அறிந்து வைத்திருக்கிறோம். ஒரு தடவை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பகல் நேரத்திலே, ஒரு மனிதனுக்கு பசி ஏற்படக்கூடிய நேரம், உணவின்பால் ஒரு மனிதன் தேவைப்படுகின்ற நேரம், பகல் நேரத்திலே தனது வீட்டை விட்டு வெளியே வருகிறார்கள். உஷ்ணமான நேரத்திலே வீட்டை விட்டு வெளியே வருகின்ற போது இரண்டு சஹாபாக்களை காண்கிறார்கள். யார்? ஹதரத் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு, ஹதரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு. இரண்டு பேர்களும் பாதையிலே உஷ்ணமான நேரத்தில், வெப்பமான நேரத்தில், அந்த கஷ்டமான நேரத்தில், பகல் நேரத்தில் பாதையிலே இரண்டு பேர்களும் திரிந்து கொண்டிருக்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வீட்டை விட்டு வெளியேறி இருக்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த இரண்டு சஹாபாக்களை, முக்கியமான இரண்டு சஹாபாக்களை பார்த்து கேட்கிறார்கள், என்ன காரணம் ஓய்வெடுக்கக்கூடிய இந்த நேரத்தில், உணவு உண்ணக்கூடிய இந்த நேரத்தில், வீட்டிலே நிம்மதியாக அமைதியாக இருக்க வேண்டிய இந்த நேரத்தில் ஏன் நீங்கள் பாதையோரத்திலே நிற்கின்றீர்கள், பாதையிலே இருக்கின்றீர்கள் என்று கேட்டபோது அந்த இரண்டு சஹாபாக்களும் சொன்ன வார்த்தையை பாருங்கள். மா அஹ்ரஜனா இல்லா ஷித்தத்துல் ஜூ. அல்லாஹுடைய தூதரே, கடுமையான பசியின் காரணத்தினால் தான் நாங்கள் வீட்டை விட்டும் வெளியேறி இருக்கின்றோம். எங்களுக்கு ஏற்பட்ட பசிதான் எங்களை வீட்டை விட்டு வெளியேறச் செய்திருக்கிறது. வீட்டுக்கு வெளியால் வந்திருக்கிறோம் பசியின் காரணத்தினால், கடுமையான பசி ஏற்பட்டிருக்கிறது யா ரசூலல்லாஹ் என்று சொன்னபோது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நானும் கடும் பசியின் காரணத்தினால், பசியின் அகோரத்தை தாங்க முடியாத காரணத்தினால் தான் நானும் வீட்டை விட்டு வெளியே வந்திருக்கிறேன் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னபோது அந்த மூன்று பேர்களும் சேர்ந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் ஹதரத் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் ஹதரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் மூன்று பேர்களுமாக சேர்ந்து முக்கியமான ஒரு சஹாபி அபு அய்யூப் அல் அன்சாரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய வீட்டுக்கு செல்கிறார்கள். அபு அய்யூப் அல் அன்சாரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு விளங்க வருகிறது, அவர்கள் புரிந்து கொள்கிறார்கள், இந்த பகல் நேரத்தில், இந்த பசி ஏற்படக்கூடிய இந்த நேரத்தில், இந்த உஷ்ணத்திலே இந்த மூன்று பேர்களும் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் கண்ணியமான இரண்டு சஹாபாக்களும் வந்திருப்பது பசியோடு தான் வந்திருக்கிறார்கள் என்பதை அபு அய்யூப் அல் அன்சாரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் புரிந்து கொள்கிறார்கள். என்ன செய்கிறார்கள்? வீட்டில் ஒரு ஆட்டை அறுத்து அந்த ஆட்டை சமைக்கிறார்கள், ரொட்டியை சுடுகிறார்கள், பேரிச்சம்பழத்தை வைக்குகிறார்கள். அரபியர்கள் விரும்பி சாப்பிடுகின்ற செங்கனி, பேரிச்சம்பழத்தில் ருத்த ருத்தப் என்று சொல்லப்படுகின்ற அந்த அறப்பழம், பேரிச்சம்பழத்துடைய அந்த அறப்பழம் செங்கனி என்று சொல்வார்கள், அதுவும் அங்கு வைக்கப்படுகிறது. மூன்று பேர்களும் மகிழ்ச்சியோடு சாப்பிடுகிறார்கள். ரொட்டி துண்டுகள், சமைக்கப்பட்ட ஆட்டிறைச்சி, பேரி காய்ந்த பேரிச்சம்பழம், அதே போன்று செங்கனி பேரிச்சம்பழம், ருத்தப் என்று சொல்லக்கூடிய நான்கு விதமான உணவு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன்னால், அந்த சஹாபாக்களுக்கு முன்னால் வைக்கப்படுகிறது. அந்த மூன்று பேர்களும் சாப்பிடுகிறார்கள். அந்நியமானவர்களே, இது ஒரு ஆடம்பரமான சாப்பாடு கிடையாது. ஆட்டிறைச்சியும் ஒரு துண்டு ரொட்டியும் ஒரு சில ரொட்டிகளும் சாதாரண காய்ந்த பேரிச்சம்பழங்களும் பழுத்த பேரிச்சம்பழங்களும். இதை சாப்பிட்டு விட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழுதார்கள். நபி அவர்களுடைய முபாரக்கான கண்களிலிருந்து கண்ணீர் கொட்ட ஆரம்பிக்குகின்றது. அழுகிறார்கள். அழுதுவிட்டு சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், லதுஸ் அலுன்ன யௌமல் கியாமதி அன் ஹாதன் நயீம், நீங்கள் அனுபவித்த இந்த நிஅமத்துக்களை பற்றி நாளை கியாமத்துடைய நாளையில் உங்களிடத்திலே வினவப்படும், கேள்வி கணக்கு கேட்கப்படும் என்று சொன்னார்கள். வீண்விரயம் செய்யவில்லை செய்யவில்லை ஆடம்பரமான சாப்பாட்டையும் சாப்பிடவில்லை. ஒரு முஸ்லீம் நல்ல நோக்கத்திலே சாப்பிடுகிறார். இந்த சாப்பாட்டின் மூலமாக பெறுகின்ற சக்தியை நல்ல விடயங்களை செலவழிப்பேன், இபாதத்தில் செலவழிப்பேன், சாலிஹான அமலில் செலவழிப்பேன், நல்ல காரியங்களுக்காக செலவழிப்பேன் என்ற நியத்தோடு பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்று சொல்லி வலது கையினால் பசி ஏற்படுகின்ற போதோ பசிக்கு ஏற்றவாறு வயிறு புடைக்க சாப்பிடாமல் அளவாக சாப்பிடுகிறார். சாப்பிட்டு விட்டு அல்ஹம்துலில்லாஹ் என்று சொல்கிறார். இது ஒரு இபாதத். சாப்பிடுவது இபாதத்தாக மாறும். நல்ல நோக்கத்திலே சாப்பிடுகின்ற போது, பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம் என்று சொல்கின்ற போது, முறையாக சாப்பிடுகின்ற போது, சேர்ந்து சாப்பிடுகின்ற போது, பசி பசியின் அளவுக்கு சாப்பிடுகின்ற போது, சஹாபாக்களை போன்று பசியின் அளவுக்கு சாப்பிடுவார்கள், வயிறு புடைக்க சாப்பிட மாட்டார்கள். இது ஒரு இபாதத். ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, இது பற்றி நாளை கியாமத்துடைய நாளையில் உங்களிடத்திலே கேட்கப்படும். கடுமையான பசியுடைய நேரத்தில் உங்களுக்கு கிடைத்த இந்த சாதாரணமான ஆகாரம் இது பற்றி உங்களிடத்தில் நாளை கியாமத்துடைய நாளையில் கேட்கப்படும் என்று சொல்லிவிட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழுதார்கள். என்ன காரணம் என்றால், இன்று உலகத்திலே பல பேர்கள் ஆடம்பரமான வாழ்க்கை, மிக ஆரோக்கியமான வாழ்க்கை, பாதுகாப்பான வாழ்க்கை, தாமீகமான வாழ்க்கை, சுகாதாரமான வாழ்க்கை, மிருதுவான பஞ்சு மெத்தைகளில் உறங்குகின்ற வாழ்க்கை, அழகான வீடுகளில் வாழ்கின்ற ஒரு வாழ்க்கை, அழகான வாகனங்களில் பிரயாணம் செய்கின்ற ஒரு வாழ்க்கை பாக்கியத்தை அல்லாஹ் கொடுத்தும் அல்லாஹ்வை மறந்தவர்களாக, நன்றி கெட்டவர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அதை நினைத்துத்தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழுதார்கள். இந்த நான்கு விதமான சாதாரணமான அடிப்படையான சாப்பாடு, ஹலாலான சாப்பாடு, பசித்த நேரத்தில் உண்ட இந்த ஆகாரம், இந்த சாப்பாடு பற்றி கியாமத்துடைய நாளையில் கேட்கப்படும் என்றால் எங்களுடைய ஆடம்பரங்கள், எங்களுடைய வீண்விரயங்கள், எங்களுடைய டாம்பிக வாழ்க்கை பற்றி நிச்சயமாக அல்லாஹு தாலா கேள்வி கணக்கு கேட்பான் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே நாங்கள் சாப்பிடுவது ஒரு புடி சாப்பாடாக இருந்தாலும், நாங்கள் குடிப்பது கூழாக இருந்தாலும், நாங்கள் சாப்பிடுவது கஞ்சாக இருந்தாலும், நாங்கள் குடிப்பது வெறும் தண்ணீராக இருந்தாலும் அது அல்லாஹுடைய நிஅமத் என்பதை நானும் நீங்களும் மறந்துவிடக்கூடாது. அதுக்கு அல்லாஹ்விடத்திலே ஒரு மிடர் தண்ணீருக்கு கூட, தாகத்துக்காக குடிக்கின்ற ஒரு மிடர் தண்ணீர் பற்றி, தண்ணீருடைய அந்த நிஅமத்து பற்றி நாளை கியாமத்துடைய நாளையிலே வினவப்படும். பசியுடைய நேரத்தில் நபி அவர்கள் சாப்பிட்ட அந்த ஒரு ஈச்சம்பழத்தை பற்றி, சாப்பிட்ட அந்த ஒரு ரொட்டி துண்டை பற்றி, குடித்த அந்த நீரை பற்றி, சாப்பிட்ட அந்த மாமிசத்தை பற்றி கியாமத்துடைய நாளையில் கேள்வி கணக்கு கேட்கப்படும் என்றால் அது நிஅமத் என்று சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒவ்வொரு நிஅமத்துக்களை பற்றியும் கேள்வி கணக்கு கேட்கப்படும் என்று சொன்னார்கள். நாம் சாப்பிட்ட இந்த உணவு பற்றி அபூபக்கரே, உமரே ரலியல்லாஹு அன்ஹுமா உங்களிடத்திலே கேட்கப்படும், என்னிடத்திலே கேட்கப்படும் என்று சொன்னார்கள். எனவே கண்ணியமானவர்களே, நாம் சாதாரண வாழ்க்கை வாழலாம், ஆனால் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். சாதாரண வீட்டிலே வாழலாம், வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். சாதாரண வாகனத்தில் ஓடலாம், ஓடிக்கொண்டிருக்கிறோம். சாதாரணமான ஆரோக்கியமாக வாழக்கூடியவர்களாக இருக்கலாம், வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எனவே இவ்வாறான நிஅமத்துக்களுக்கு நன்றி உள்ளவர்களாக நாங்கள் மாற வேண்டும். நன்றி செலுத்தாத போது அது குஃப்ராக, அது இறை நிராகரிப்பாக மாறிவிடும். நிச்சயமாக அல்லாஹ்வினால் எங்களுக்கு வழங்கப்பட்ட அந்த நிஅமத்துக்கள் பறிக்கப்பட்டுவிடும். எப்போது ஒரு அடியான் நிஅமத்துக்களுக்கு, அல்லாஹ்வினால் வழங்கப்பட்ட அருட்கொடைகளுக்கு, பாக்கியங்களுக்கு, ஆரோக்கியமான வாழ்க்கை, சாதாரண ஒரு வீடு, ஒரு குடிசையில் வாழ்கிறோம், ஆரோக்கியமாக வாழ்கிறோமா, இது அல்லாஹ்வுடைய அருளாக இருக்கிறது. பத்து லட்சம் பொறுமதியான, இருபது லட்சம் பொறுமதியான, ஒரு கோடி பொறுமதியான தங்க கட்டிலில் நோயாளியாக உறங்குவதை விட பாயிலே நிலத்திலே ஆரோக்கியமாக உறங்குவது அல்லாஹ்வுடைய அருளாக இருக்கிறது, அல்லாஹ்வுடைய நிஅமத்தாக இருக்கிறது. தங்கத்தட்டில் ஹராத்தை சாப்பிடுவதை விட ஒரு பிடி சோற்றை ஹலாலாக சாப்பிடுவது அல்லாஹ்வுடைய அருளாக இருக்கிறது.
அது பற்றியும் அல்லாஹ்விடத்திலே கேள்வி கணக்கு கேட்கப்படும். எனவே நாங்கள் சாப்பிடக்கூடிய ஒரு புடி உணவாக இருக்கலாம், குடிக்கின்ற ஒரு மிடர் தண்ணீராக இருக்கலாம், சுவாசிக்கின்ற ஒரு மூச்சாக இருக்கலாம், அனுபவிக்கின்ற ஆரோக்கியமாக இருக்கலாம், ஓடுகின்ற சாதாரண வாகனமாக இருக்கலாம், வசிக்கின்ற சாதாரண வீடுகளாக இருக்கலாம். இவைகள் அனைத்தும் அல்லாஹ்வின் மூலமாக எனக்கு வழங்கப்பட்டவை. இவைகளுக்கு நன்றி செலுத்தி அல்லாஹ்விடத்திலே நன்றி உள்ள அடியார்களாக மாறுவோம். அல்லாஹ் தந்திருக்கக்கூடிய நிஅமத்துக்களில் பரக்கத்தை, அபிவிருத்தியை உண்டாக்கி அந்த நிஅமத்துக்களை அல்லாஹ் பாதுகாத்து அந்த நிஅமத்துக்களை நலவுகளுக்கு காரணமாக ஆக்கி அல்லாஹ் எங்கள் மூலமாக நலவுகளை செய்யக்கூடியவர்களாக அல்லாஹ் எங்களை ஆக்குவான். அதற்கு மாற்றமாக நன்றி கெட்ட வார்த்தைகளை பேசுவது, நன்றி கெட்ட முறையில் நடந்து கொள்வது, அல்லாஹ்வை மறந்து வாழ்வது, அல்லாஹ்வுடைய திக்ரை விட்டு மறந்து வாழ்வது, அல்லாஹ்வுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை விட்டு மறந்து வாழ்வது வெறுமனே ஒரு இறை நிராகரிப்பாக, அல்லாஹ்வுடைய நிஅமத்துக்களை நிராகரிக்கக்கூடிய ஒரு செயலாக அது மாற்றப்பட்டுவிடும். எங்களுடைய நிஅமத்துக்கள் பறிக்கப்படுவதற்கும் அது காரணமாக அமையும். எனவே அல்லாஹு தஆலா அதனால் தான் அல் Quran இல் நபிமார்களை கூட நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை இன்னஹு கான அபுதன் ஷக்கூரா, அவர்கள் நன்றி உள்ள அடியாராக இருந்தார்கள் என்று அல்லாஹ் வர்ணித்திருக்கிறான். நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் வாழ்க்கையில் அவர்கள் அனுபவித்த இன்பங்களை விட துன்பங்கள் தான் அதிகம். மனமான வாழ்க்கையை விட சோதனைகளைத்தான் சோதனைகளுக்குத்தான் அவர்கள் முகம் கொடுத்தார்கள். அப்படி இருந்தும் அல்லாஹ் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தை பற்றி அல்லாஹ் என்ன சொல்கிறான்? ஷாக்கிர் அல்லி அன்உமி, அல்லாஹ்வினால் அவர்களுக்கு வழங்கப்பட்ட நிஅமத்துக்களுக்கு நன்றி உள்ளவர்களாக அவர்கள் வாழ்ந்திருக்கிறார்கள் என்று அல்லாஹ் புகழ்கிறான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சாதாரண வாழ்க்கை வாழ்ந்தவர்கள், பசியோடு வாழ்ந்தவர்கள், கஷ்டத்தோடு வாழ்ந்தவர்கள், நெருக்கடியோடு வாழ்ந்தவர்கள், இருட்டிலே வாழ்ந்தவர்கள். அந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரவு நேரத்திலே நின்று வணங்குவார்கள். கால்கள் வீங்குகின்ற அளவுக்கோ, கால்கள் வெடிக்கின்ற அளவுக்கோ, கால்களில் வருத்தம் ஏற்படுகின்ற அளவுக்கோ நின்று வணங்குவார்கள். மனைவி ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து கேட்டார்கள், உங்களுடைய முந்திய பிந்திய பாவங்கள் மன்னிக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த சந்தர்ப்பத்தில் ஏன் இந்த அளவு நீங்கள் சிரமப்பட்டு அமல்களை செய்ய வேண்டும், சிரமப்பட்டு ஏன் தொழ வேண்டும் என்று கேட்டபோது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன அந்த வார்த்தையை பாருங்கள், அஃபலா அகூனு அப்தன் ஷக்கூரா, அல்லாஹ்வுக்கு நன்றி உள்ள நூஹ் அலைஹிஸ்ஸலாத்தை அல்லாஹ் எப்படி அப்தன் ஷக்கூர் என்று Quran இலே வர்ணித்தானோ அது போன்ற அல்லாஹ்வுக்கு நன்றி உள்ள ஒரு அடியானாக நான் இருக்கக்கூடாதா? அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தக்கூடாதா? அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துவதற்காகத்தானே இந்த அமல்களை எல்லாம் நான் செய்கிறேன், இந்த சிரமங்கள் எல்லாம் நான் தாங்கிக் கொள்கிறேன் என்று நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார். எனவே நாம் பெற்றிருப்பது, அனுபவிப்பது அற்பமானதாக இருக்கலாம், குறைவானதாக இருக்கலாம். நன்றி செலுத்துவோம், அல்லாஹ் அதில் பரக்கத்தை உண்டாக்குவான். நன்றி உள்ள அடியார்களாக அல்லாஹு தஆலா எங்களை ஆக்குவான். மறுமையிலே நன்றி உள்ளவர்களிலே அல்லாஹ் எங்களை சேர்ப்பான். வல்லநாயன் அல்லாஹு தஆலாவுக்கு கிருபை செய்வானாக. வ ஆஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.